இது என்ன சம்பவம்?
இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மோடாபிமான நகைச்சுவை நிகழ்ச்சியின் போது நட்டாஷா எதிரிசூரிய தெரிவித்த கருத்துக்கள் பௌத்த மதத்தை அவமதிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக தெரிவித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கணினி குற்றத்தடுப்பு பிரிவினரால் அவர் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் பின்னர் ஐக்கிய நாடுகளின் சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கைக்கு அமைய அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்றத்தினால் அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார். இதனையடுத்து நகைச்சுவை நடிகர் நட்டாஷா எதிரிசூரிய உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்.
இன்றைய சம்பவம்.
மனுதாரரான நட்டாஷா எதிரிசூரியவும் பிரதிவாதியான குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் கணினி குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியுமான எஸ் எம் யூ சுபசிங்க ஆகிய இருவரும் இன்று மன்றில் முன்னிலையாகியிருந்தனர். இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் கணினி குற்றத்தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரியின் கவலை தெரிவிக்கும் கடிதம் அரசு தரப்பு சட்டத்தரணியால் மன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது.
මම F R case එක
வழக்கை மீள பெற்றுக் கொள்வதற்கான இணக்கப்பாட்டுக்கு வந்தேன். கைது செய்யும் செயற்பாட்டை செய்ய மாட்டோம் என சட்டமா அதிபர் திணைக்களமும் போலீசாரும் இணக்கம் தெரிவித்துள்ளனர். அதற்கு மேலதிகமாக என்னை கைது செய்ய அதிகாரி கவலை தெரிவித்து எழுத்து மூலமான கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். இழப்பீட்டை பெற்றுக்கொள்வதற்கு பதிலாக எனக்கு நடந்த விடயம் வேறு எவருக்கும் நடைபெறக்கூடாது என்பதே எனது நோக்கமாக இருந்தது. அதற்காக சட்ட ரீதியாக செய்ய வேண்டியதை செய்தேன் என நினைக்கின்றேன்.
කියන එක ඒක සඳහා මම නීතිමය වශයෙන් කරන්න පුළුවන් උපරිම දේ මං කරා කියලා මං හිතනවා.